Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டைலர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி துண்டு துண்டு துணியெல்லாம் நிறைய நம்மக்கிட்ட மீதி இருக்கும். அது வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். நிறைய வந்து தூக்கியும் போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த துண்டு துண்டு துணியை வச்சு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயம் நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். இதுக்கு மேலே குட்டி துண்டு துணியாக இருந்தால் கூட நீங்கள் வந்து தூக்கி போடவே தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இதுக்கு மேலே ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த மாதிரி பிட்டு துணியில் வந்து நம்ம ரீயூஸ் ஐடியா போட்டிருக்கோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் மீதி அந்த மாதிரி துண்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அது அதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 15 இருக்குது. இந்த பக்கம் வந்து அகலம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4 இன்ச்சு இருக்குது. நம்மளுக்கு அகலம் பத்தாதுன்றதுனால இன்னொரு பீஸ் அதே மாதிரியே நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து ரைட் சைடு ரைட் சைடு இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து நீளமாக வந்துட்டு பெருசாக இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அட்டாச் பண்ணி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணாவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அட்டாச் பண்ண மாதிரியே நம்மளுக்கு வந்து தெரியாது. நம்ம ஸ்டிச் பண்ணுற பொருளே ஸ்டிச்சிங்கே அப்படி தான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியும். நம்ம வந்துட்டு ஒட்டு போட்டிருக்கோம் அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பெருசாக ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்படி வந்து நம்ம திருப்பினதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே ஒரு படிமான ஸ்டிச் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அகலம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ கிடச்சிருச்சு. ஒரு 5.5 இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரே இதுவாகவே உங்களுக்கு வந்து 5.5 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்துட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ கீழேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நீளம் 15 இருந்துச்சு பார்த்திங்களா, அதில் 2.5 2.5 வந்து இந்த மாதிரி 2 பார்ட்டாக வந்து 2.5 ஒரு லைனு, அதுக்கப்புறம் ஒரு 2.5 ஒரு லைன் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அந்த 2.5 வந்து ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து திருப்பி நம்ம இந்த சைடில் திருப்பி அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பாருங்கள் புரியல, இன்னொரு டைம் வந்து நம்ம வந்து பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ராங் சைடில் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண மாதிரி கிளாத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரைட் சைடில் வர மாதிரி திருப்பி போட்டு அந்த ஃபோல்டிங்கில் இருக்கும் போதே திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு ஃபோல்டு வந்து அதே 2.5 இது இன்ச்சுக்கு நம்ம வந்துட்டு ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் வந்து மேலே எக்ஸஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே தூக்கி நம்ம இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு சைட்லேயுமே நம்ம வந்துட்டு ஸ்டிச் போட்டு அதை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கும், மேலே வந்து ஃபோல்டிங்கில் இருக்கும். அந்த ஃபோல்டிங்கில் இருக்கிற சைடு வந்து நம்ம வந்து இப்போ வந்து ட்ரா பண்ண போகிறோம். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேர்வாக வந்துட்டு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாகவே அந்த மாதிரி கேர்வாக கட் பண்ணுறதா இருந்தால் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கேர்வாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து ஸ்டிச் போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ரெண்டு சைட்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் போட்டிருப்போம். இப்போ வந்து இதை கேர்வாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும். ரெண்டு ஓப்பனிங் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ஓப்பன் வந்து இந்த மாதிரி நீளமாக இருக்கும், ஒன்று வந்து இந்த மாதிரி குட்டியாக இருக்கும். அந்த நீளமாக இருக்க ஓப்பன் சைடு வந்து அப்படியே நம்ம வந்து உள்ளே விட்டு நம்ம ரைட் சைடு வெளியே வர மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் இருக்கும். அந்த இதுக்குமே நம்ம வந்து இன்னொரு டைம் வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த எல்லா நீட் ஃபினிஷிங்கில் வரும். அந்த ஸ்டிச் பண்ணது எதுவுமே வந்துட்டு நமக்கு பிசிறு இல்லாமல் நீட்டாக இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ஸ்லாம் இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற இதை வந்து வச்சு நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டதுக்கப்புறம் அந்த கார்னர் சுற்றியுமே நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இது எதுக்கு எடுத்ததுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க இந்த மாதிரி கார்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செப்பரேட்டாக அதுக்குள்ளே வச்சுட்டு நம்மளோட பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ வச்சோம்னா அது பாட்டுக்கு செப்பரேட்டாக நம்மளுக்கு வந்து நீட்டாக ஒரு இடத்துல இருக்கும். பார்க்குறதுக்கே நம்ம அழகாக நம்மளே ஸ்டிச் பண்ணதில் ரொம்பவே இந்த ஹாப்பியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அது க்ளோஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து வெல்க்ரோ வச்சு ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு இந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பில் வந்துட்டு பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு எந்த இடத்துல உங்களுக்கு ஹோல் வேணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பட்டன் வச்சு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அந்த பிசுரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த ஃபினிஷ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எம்மிங் பண்ணுற மாதிரி நம்ம வந்து சுற்றியும் அந்த இதை சுற்றியுமே ஒரு ஷர்க் அந்த ஓவல் ஷேப்க்கு இருக்கும். அந்த ஓவல் ஷேப்பில் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு அந்த ஹோலை. இப்போ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்த இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பட்டன் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எவ்வளோ சைஸ் பட்டன் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஹோல் போட்டு நீங்கள் வந்து அந்த ஹோல் இது பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பட்டன் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட எவ்வளோ கார்ட்ஸ் இருக்குதோ அத்தனை கார்டையும் நம்ம வந்து அழகாக உள்ளே வச்சுட்டு வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அழகாக நம்மளுக்கு வந்துட்டு ஒரு குட்டியாக வந்துட்டு ஒரு பர்ஸு நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த மாதிரி கார்ட்ஸ் வைக்கிறதுக்காக செப்பரேட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேஸ்ட்டாக இருக்கிற துணியை வச்சு. இப்போ வந்து நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் துணி தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட அப்படியே இல்லைனாலும் நீங்கள் வந்து இருக்கிற குட்டி குட்டி பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோலேயே நம்ம வந்துட்டு குட்டி குட்டி துணியெல்லாம் எப்படி வந்து ஜாயின் பண்ணி தைக்கிறதுன்ற மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதோட அளவு பார்த்தீங்கன்னா நீளம் வந்து 17 இன்ச்சும் இந்த அகலம் பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சும் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லைனிங்காக வந்துட்டு பழைய வேஷ்டி இருக்கும் பார்த்தீங்களா, லுங்கி, அதை எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக பழைய கிழிஞ்சு போன கட்டப்பை இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நான் ஒரு லேயர் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கீழே வந்துட்டு லுங்கி பீஸு, அதுக்கப்புறம் வந்து கட்டப்பை பீஸு, அதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மெயின் பீஸை வச்சு 4 கார்னரையும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த 3 இது மாதிரியும் 3 கிளாத் மேலேயும் படுற மாதிரி நம்ம 4 கார்னரையும் நம்ம வந்து கார்னரை வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸஸாக வந்து பிசுறுலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஷேப்பாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சென்டரில் வந்து ஒரு 2 இன்ச்சு 2 இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் அகலம் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடுமே ஒரு 2 இன்ச் 2 இன்ச் கேப்புக்கு வந்துட்டு நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இது எதுக்கு எடுக்கிறோம் பார்த்தீங்கன்னா, சென்டரில் இருக்க பீஸ் வந்து நம்மளுக்கு அப்படியே பஃப்னு தூக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காக, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி ஜிப் வந்து நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மீட்டர் கணக்குலேயும் கடையில் கிடைக்கிது. நம்ம சைஸ் வரியாகவும் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு வேணுங்கிற சைஸில் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஜிப்பு வந்துட்டு ஒன்றா இருக்கிற ஜிப்பு வந்து பிரிச்சுட்டு அது ஜிப்போட ரைட் சைடு இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதை வந்து இப்போ வந்துட்டு கிளாத் மெயின் கிளாத் மேலே படுற மாதிரி கார்னரில் இப்படி வச்சு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு அந்த 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே மடக்கி அந்த அடியில் இருக்க லைனிங் கிளாத் மேலே வர மாதிரி அப்படியே மடக்கி வச்சுக்கலாம். பார்த்தாவே உங்களுக்கு புரியும். மடக்கி வச்சுட்டு மேல் பக்கமாக வந்து ஒரு படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி போடுறதுனால நம்மளுக்கு வந்து ஜிப்பு வந்து க்ளோஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதை வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் இருக்கும். இப்போ வந்து எக்ஸஸாக அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சுன்னா, பிசுறு இருந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பீஸை இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைட்லேயும் இதே மாதிரியே ரைட் சைடு வந்து ஜிப்போட ரைட் சைடு வந்துட்டு அந்த கிளாத் மேலே போடுற மாதிரி வச்சு ஸ்டிச் போட்டு நம்ம வந்து இது மாதிரி அடியில் ஃபோல்டு பண்ணி மேலே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி சென்டராக வந்து வச்சு இந்த மாதிரி ஜிப்பு வந்துட்டு உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கலாம். அது ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜிப்பில் அது வச்சு ஒரு பக்கமாக நம்ம வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணி அப்படியே ஜிப்பை மெது மெதுவாக இழுத்தோம்னாவே நம்மளுக்கு டக்குன்னு வந்து ஜிப்பு வந்து போட்டுடலாம். உங்களுக்கு ரெண்டு ஜிப் வேணால் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒன்று வேணும்னாலும் விட்டுறலாம். நான் ஒன்றோடையே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம வந்து வைக்கிறோம், எந்த அளவுக்கு நான் வந்து வச்சு மார்க் பண்ணுறேனோ அதே அளவு வச்சுக்கோங்க. மேலே வந்து 1.5 கீழே இந்த சைடில் வந்து 2.5 வர மாதிரி வச்சு அதை பாக்ஸ் மாதிரி போட்டு நம்ம வந்து அந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கட் பண்ண மாதிரியே மீதி பேலன்ஸ் இருக்க 3 சைட்லேயுமே அதே மாதிரியே அளவுக்கே நம்ம வந்து வச்சு நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரியே நீங்கள் வந்து அந்த டேப்பில் வச்சு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, இல்லை நீங்கள் கட் பண்ண பீஸை வச்சு இந்த மாதிரி மெஷர் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. அதே சைஸுக்கே நம்ம வந்து வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா சைடுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி எக்ஸஸாக பிசுறு எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணி ஈவனாக எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ ரைட் சைடு வெளியே ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குதுல்ல, இப்போ வந்து ராங் சைடு வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்துகிட்டு இந்த சைடும் இந்த சைடும் அந்த ஜிப் அட்டாச் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு சைடையும் இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ரெண்டு சைடுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த இடத்துல ஒரு இடத்துல ரெக்டாங்கிள் மாதிரி கட் பண்ணிருந்து பார்த்தீங்களா, 4 சைட்ஸும் அதை வந்து இப்படி விரித்து பிடிச்சி இந்த மாதிரி வந்து நம்ம வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது வந்து இந்த ரெக்டாங்கிள் மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி விரித்து பிடிச்சி இப்படி அமுத்தி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்த்தா உங்களுக்கு புரியும். இதே மாதிரியே நம்ம வந்து 4 சைட்ஸ் கட் பண்ணி வச்சுருந்த 4 சைட்ஸுமே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து 4 சைட்ஸுமே ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுட்டு அந்த கார்னர்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த கார்னர்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து கையை விட்டு எடுத்து விட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அந்த எக்ஸாக்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கரெக்டாக அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஒரு பவுச் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். வேஸ்ட்டாக இருக்கிற துணியை வச்சு நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம காசு போட்டு வாங்குறதுக்கு நம்ம வந்து வீட்லேயே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து எடுத்தாச்சு. நீங்கள் வந்து இது நம்ம ட்ராவலிங் டைமில் எடுத்துகிட்டு போகிற பவுச்சை நம்ம வந்துட்டு நம்மளோட மேக்கப் செட் அது எல்லாமே எடுத்துகிட்டு போகிற பவுச்சாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிட்ஸோட திங்ஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போகிறது, அவங்களோட பவுடர் அந்த மாதிரி அவங்களோட இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிட்ஸுக்கு வந்து ஏதாச்சும் ஸ்கூலில் வந்து ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்க, நம்ம வீட்டிலேருந்து சில திங்ஸ் எல்லாம் கொடுத்து விடணும் அப்படிங்கிறனாலும் இதில் போட்டு நம்மளுக்கு வந்து நீட்டாக கொடுத்து விடலாம். நம்மளுக்கு எல்லா விஷயத்துக்குமே யூஸ் பண்ணுற ஒரு பவுச் வந்து ஈஸியாக நம்ம வந்துட்டு வேஸ்ட் துணியை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து லென்த்தி பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 9.5 வந்து நீளம், அகலம் வந்து பார்த்திங்கன்னா 10.5 வந்து வர மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி லைனிங்க்கு வந்து லுங்கி பீஸு, அதுக்கப்புறம் உள்ள ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக ஒரு கட்டைப்பை பீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதே ஆர்டர்லேயே லைனிங் அதை லுங்கி பீஸு, அதுக்கு மேலே கட்டைப்பை, அதுக்கு மேலே வந்து மெயின் பீஸ் வச்சு இந்த மாதிரி 4 சைடுமே நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி எக்ஸஸ் எல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நடுவில் இருக்கிற துணி வந்து தூக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக சென்டரில் வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். லென்த்தி வைஸ் மட்டும் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பேக் சைடில் திருப்பிட்டு, அதாவது ராங் சைடு பக்கம் திருப்பிட்டு அந்த சைடில் வந்துட்டு பிசுறு இருக்கும் பார்த்தீங்களா, எந்த இடத்துலையுமே நம்ம வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. அந்த பிசுறு வந்துட்டு இருக்க இது பண்ணுறதுக்காக ஒரே ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு 1/2 இன்ச்சுக்கு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டை பை குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்த அளவுக்கு லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி உள்ளே வச்சு பார்த்துட்டு நீங்கள் அந்த அளவுக்கு மடித்து இன்னொரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உள்ளே போகிற மாதிரி இந்த கட்டைப்பை குச்சி உள்ளே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு சைடு கட்டைப்பை குச்சி வந்து நடுவில் இருக்கணும். ரெண்டு சைடு ஒரு 2 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த குட்டி குட்டி பீஸ் எல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்றா வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த ரெண்டு துணியோட பீஸும் வந்துட்டு ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டிங்கன்னா இப்படி ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் சைடு மட்டும் மேலே ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதே மாதிரி எல்லா கிளாத்துமே நீங்கள் வந்து வச்சு உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு வேணுமோ அவ்வளோ லென்த்துமே இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம இவ்வளோ நீளத்துக்கு வந்துட்டு நம்ம குட்டி குட்டியாக கலர் கலராக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ துண்டு துண்டு பீஸாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த அகலம் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து வச்சு அந்த துணியில் பார்த்துட்டு இன்னொரு ஃபோல்டு அந்த அகலத்துக்கு மேலே ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து எடுத்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்போ இதோட லென்த் நம்ம எவ்வளோ கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா 25 இன்ச்சு வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். அந்த அகலம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோ பார்த்தோம், 10.5 பார்த்தோம். அந்த 10.5 அகலத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து 25 வந்து இன்ச்சு நம்ம வர மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸையும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 பீஸ் நம்மளுக்கு வந்துச்சு. 5 பீஸ் வந்து நான் எடுத்தாச்சு. அடியில் வந்து ஒரு லைனிங்காக ஒரு லுங்கி பீஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். 25 இன்ச்சு நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா நீளம், அந்த அளவுக்கு நீளம் வர மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அகலம் வந்து நீங்கள் எவ்வளோ வந்துட்டு அகலம் வேணுமோ ஸ்டிச் பண்ணுறீங்களோ அவ்வளோ அகலத்துக்கு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது மட்டும் ரைட் சைடு நம்மளை பார்க்குற மாதிரி ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்த பீஸ் வந்து இந்த எட்ஜில் மறுபடியும் இந்த ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி திருப்பும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் சைடு வந்து நம்மளுக்கு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்துடும். ஃபஸ்ட்டு மட்டும் நீங்கள் ரைட் சைடு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்தடுத்தது பண்ணுறதெல்லாம் இந்த மாதிரி மேலே வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி திருப்பி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அகல வயசில் வந்து நீள வயசு அப்படியே விட்டுட்டு அகலத்தில் நம்ம வந்து எவ்வளோ அகலமாக ஸ்டிச் பண்ணுமோ அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி டூவாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இன்னோட பெருசாக செய்கிறீங்க அப்படின்னா, இல்லை இதோட குட்டி குட்டி பார்ட்டிஷன் வேணும், இல்லை இதோட வந்து நிறையா செய்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா பேசிக் மாடல் இப்படி உங்களுக்கு தகுந்த மாதிரி பெருசோ சின்னதோ இன்னும் எக்ஸ்ட்ரா வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பிசுறு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிசுறு வந்துட்டு ஃபினிஷ் பண்ணுறதுக்காக ஒரு 3 இன்ச்சில் வந்துட்டு அகலம் துணி எடுத்துக்கிட்டு நீளம் வந்து இந்த 25 இன்ச்சு நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அது அளவுக்கே அப்படியே நீளத்தை கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு நான் வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பீஸ் கட் பண்ண பார்த்திங்களா, ரெண்டு பீஸையும் நம்ம வந்துட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த இதை வந்து வச்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த ரெண்டு பீஸுக்கும் நடுவில் வந்து ஒரு 1 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக எந்தெந்த இடத்துல வச்சு பார்த்துட்டு எந்தெந்த இடத்துல வேணுன்றதை மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும் ஸ்டிச் பண்ணும் போது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ளீட் எடுக்கிற மாதிரி ஒரு 2 இன்ச் 1 இன்ச்சு உள்ளே போகணும், மறுபடியும் 1 இன்ச்சு மடித்து மறுபடியும் வரும். அந்த இடத்துல உள்ளே போனது மட்டும் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்படி ரெண்டு சைடுமே உள்ளே போகிற மாதிரி மடித்து மடித்து ரெண்டு லேயர் ரெண்டு பார்ட்டிஷன் வர மாதிரி நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு வச்சுட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துடலாம். ஃப்ளீட் எடுத்து வச்ச மாதிரி நம்ம வந்துட்டு இப்போ வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கார்னர்லேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கம் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் சென்டர் வந்து நம்ம என்ன ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சென்டர்லேயும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பார்ட்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கமும் ஃப்ளீட் இருக்கும், இந்த பக்கமும் ஃப்ளீட் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பார்ட்டிஷன்லேயும் இந்த பக்கம் ஃப்ளீட் இருக்கும், இந்த பக்கமும் ஃப்ளீட் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி கீழே இருக்கிறதையும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணாமல் பிசுறு இருக்கும்ல, அந்த இடத்துலையும் நம்ம வந்து இந்த மாதிரி துணியை வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதை அப்படியே டூவாக ஃபோல்டு பண்ணி அதுக்கு மேலேயே வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம மீதி 4 சைட்லேயுமே கார்னரில் எங்கேயுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கிறோம். அது எல்லா சைட்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி துணியை வச்சு வச்சு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட்டப்பை குச்சுமே வெளியே வராத மாதிரி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி உள்ளே தள்ளி விட்டு நம்ம நல்லா ஃபினிஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தான் ஒரு ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்குது. இந்த ஆர்கனைசர் சைஸ் வந்து நீங்கள் இன்னும் பெருசாக ஸ்டிச் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் சின்னதாக ஸ்டிச் பண்ணுறீங்க, அந்த பார்ட்டிஷன் வந்து இன்னும் குட்டியாக இருந்தால் போதும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து இதுக்கு உங்களோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை நான் எதுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷால்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு ஆர்கனைசராக நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா பீரோவில் சைடில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா ராடு, அதில் மாட்டி விட்டுட்டு எசூக்கு மாட்டி இந்த மாதிரி தொங்க விட்டோம்னா அழகாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷால் தான் நம்ம எப்படி மடித்து வச்சாலும் பார்த்தீங்கன்னா உளுந்து கலைஞ்சு கலைஞ்சு விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாலுன்னு இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்துட்டு பார்ட்டிஷன் போட்டிங்கன்னா இந்த மாதிரி இன்னர்ஸ்லாம் வைக்கிறதுக்கு, குட்டீஸோட இன்னர்ஸ் வைக்கிறதுக்கு, கர்ஷிஃப் வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இந்த எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.